Dr.Asha Lenin பேசுறேன். இன்னைக்கு ஒவ்வொரு பெண்களுக்கும் மிக அத்தியாவசியமா தேவைப்படுற ஒண்ணு காலில் பித்த வெடிப்பு. பெண்கள் வந்து இது ரொம்ப கவனக்குறைவா எடுத்துக்கிறீங்க. இது ஆண்கள்ல இருந்து பெண்கள் வரைக்கும் எல்லாருக்குமே வந்துட்டு குழந்தையிலிருந்து பெரியவங்க வரைக்கும் யாருக்கு பித்த வெடிப்பு இருந்தாலும் பக்கத்துல இருக்கிற ஒரு குவாலிஃபைடு ஹோமியோபதி டாக்டர்கிட்ட போய் Petroleum அப்படின்ற மருந்து 30 பவர்ல தருவாங்க. மோஸ்ட்லி செல்ஃப் மெடிகேட் பண்ணிக்காதீங்க. அதை வந்துட்டு டாக்டர் கிட்ட வாங்கி 3 நேரமா 6-6 உருண்டை சப்பி சாப்பிடணும். ஒரு 4 மாசம் 5 மாசம் 6 மாசம் சாப்பிட்டு பாருங்களேன், வழவழப்பா ஒரு பட்டு மேனி போல உங்க கால் பாதம் ஆயிரும். அந்த கால் பாதம் வந்துட்டு நம்மளோட ஆரோக்கியத்துக்கு மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். தயவு செஞ்சு அதை நெக்லெக்ட் பண்ணாதீங்க. ஆண்களா இருந்தாலும், சர்க்கரை நோயாளிகளா இருந்தாலும், பெண்களா இருந்தாலும், குழந்தைங்களா இருந்தாலும் இந்த மருந்து சேஃபா யூஸ் பண்ணலாம். பக்க விளைவுகள் இல்லாத மருந்து தான். இந்த மருந்தை வந்து சாப்பிடும் பொழுது அவங்க காலில் இந்த வெடிப்புனால வர இன்ஃபெக்ஷன் வெடிச்சிச்சு, அது வழியா மண்ணு தூசி போய் எலும்பு அரிச்சிருச்சு, சர்க்கரை நோய் வந்துருச்சு, இந்த வெடிப்பு வந்து புண்ணாச்சு, இன்ஃபெக்ஷன் ஆச்சு, சலம் பிடிச்சிச்சு, இந்த மாதிரி காலை எடுக்க வேண்டிய நிலைமை வந்துச்சு அப்படின்னா பாதத்தை தான் நம்ம பாதுகாக்கணும். ஏன்னா சர்க்கரை நோயாளிகளுக்கு ஈஸியாக காலில் புண்ணு வரும். இந்த பித்த வெடிப்புக்கு Petroleum மருந்து நீங்கள் ரெகுலராக எடுத்துக்கும் பட்சத்தில் உங்கள் கால் வழவழப்பாகி உங்கள் ஆயுசு காலங்களை கூட்டுறதுக்கு உதவும். ஏன்னா இந்த புண்ணு இன்ஃபெக்ஷன்னால செப்டிசீமியானால நிறைய பேருக்கு உயிர்க்கே ஆபத்தாயிருது. இது அலட்சியமாக எடுத்துக்க வேணாம். இதுக்கு மருந்து இல்லைன்னு நினைச்சிட்டு இருக்கவங்க இன்னைக்கே போய் வாங்கி சாப்பிடுங்க. வீட்டில் தானே இருக்கோம், நம்ம என்ன வெளியே போகிறோம், நம்ம கால் எப்படி இருந்தானே அப்படின்னு நினைக்காதீங்க. ஆரோக்கியத்துக்கு அது ரொம்ப முக்கியம். லவ் you all. நன்றி.